அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது குறள் பார்க்குறோம். இந்த குறள் விடுமாற்றம் வேந்தர்க்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய் சேரா வன் கணவன். அதாவது தன் அரசன் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கருத்தை அடுத்த நாட்டு அரசனிடம் சென்று சொல்லக்கூடிய அந்த தூதுவன் அந்த சபையில் வாய் தவறியும் தேவையில்லாத சொற்களை பயன்படுத்திவிடக் கூடாது. ஏன்னா ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்திருக்கோம். அப்ப அங்கே என்ன நடக்கும், அந்த அவையில் இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அந்த அரசன் எப்படிப்பட்டவன், இதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம நாட்டு அரசர் என்ன சொல்லியிருக்காரோ அதை ரொம்பவே தெளிவான தேர்ந்தெடுத்த சொற்களை பயன்படுத்தி மட்டுமே சொல்லணுமே தவிர தேவையில்லாம வார்த்தைகளை உபயோகிக்க கூடாது. தவறான கருத்தை சொல்லுமாறு அந்த இடத்துல நம்மளுடைய கருத்தை பதிவு பண்ணிடக்கூடாது. அப்ப அந்த தூதுவன் இந்த விஷயத்தில் தெளிவானவனாக இருக்க வேண்டும் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. விடுமாற்றம் வேந்தர்க்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய் சேரா வன் கணவன் அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.